சரி மச்சான், அவன் உன்னை 15 நாள் காலேஜுக்கு வரவான்னு சொன்னானு, ஒரு தடவையாவது உன்னை கான்டாக்ட் பண்ணானாடா?
இல்ல, ரெண்டு தடவை நான் தான் அவனை கான்டாக்ட் பண்ணேன்.
என்னடா சொன்ன?
ரெண்டு தடவையும் டாப் அப் பண்ண சொன்னான்.
உன் டாப் அப்ல அவன் பிக்கப் பண்ணிருக்கான்டா.
அவளை சினிமாக்கெல்லாம் கூட்டிட்டு போறான் மச்சான், அதுவும் ஆளே இல்லாத தேட்டருக்கு.
அவன் நிறைய ஒர்க் பண்றான் மச்சான்.
அவளோட கொஞ்சுறது என்ன, மழையில நனைகிறது என்ன?
என்னது, மழை பேஞ்சதா?
அப்போ மழை பெஞ்சதே உனக்கு தெரியாதா? அட பாவி, அவன் நல்லா வருவான் நல்லா வருவான்னு சொல்லி நீ நாசமா போயிட்டியடா.
அண்ணா அண்ணா, நான் வேற 500 டாப் அப் பண்ண சொன்னேன், என்ன விட்டுருங்க.
டேய், நீ அந்த குண்டில போடுடா. டேய் டேய் நில்லுடா. டேய் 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 சொல்றேன் நில்லுடா. டேய்,
ஏய் நில்றா.
ஐயோ, கண்டுபிடிச்சானுங்க.
டேய், பண்ணிய மூஞ்ச பார்த்தா தெரியுமா, முதுக பார்த்தா தெரியாதா? நீ எல்லாம் ஒளின்னு நினைச்சது தப்புடா.
நீ என்ன அடிக்கணும்னு நினைச்சது தப்புடா.
ஏன்டா?
என்ன அடிச்சா உனக்கு தாண்டா வலிக்கும்.
யார பார்த்து என்ன பேசுற?
யூ
என்னடா நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ அவனை பார்த்து யூங்கற?
டேய், தோப்பாரா சுட்டி டிவி.
யாரா சுட்டி டிவி? யாரா சுட்டி டிவி?
நீதா நீதா நீதா.
நான் என்ன சுட்டி டிவிங்கற, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஐயோ ஐயோ,
டேய், நீ பேசாம இருக்கணும் தான்டா பபுள் கம் பபுள் கம்மா வாங்கி கொடுத்தேன். ஏன்டா வாயை திறந்த? கேங் மானத்தை கெடுத்துட்டியாடா. வாடா.
படான்றல, படா தொட்ட, படா படா படா.
வாடா டேய், பொத்து முத வா.
என்ன ரூம்ல ஒளிய வச்சு வீட்டை பார்த்து சந்தியா நீ பிக்க பண்றியாடா? நீ பிக்க பண்றியா? ஜன்னல கூட திறக்க முடியல, ஜன்னல கூட. அண்ணா வேணாம் சொல்ல கேளு. அண்ணா வேணாம் சொல்ல கேளு. ஜன்னல சொல்ல கேளு. பிக்கிற பிக்க பண்ண சின்ன பையனை போட்டு அடிக்கிற. நீ என்ன சின்ன பையன்? நீ என்ன சின்ன பையன்? நீ என்ன சின்ன பையன்? உன் வீரத்தை அந்த பொண்ணுகிட்ட போய் காட்டு. அவளை நான் லவ் பண்ண வைக்கிறேன்டா. சந்தியாவை என்ன லவ் பண்ண வைக்கிறேன். சந்தியா, நீ என்ன லவ் பண்றேன்னு சொல்லல, நான் இங்கே குதிச்சு செத்துருவேன்.
நீ முதல்ல கீழே இறங்கு.
நீ லவ் பண்றேன்னு சொன்னா தான் நான் இறங்குவேன்.
ப்ளீஸ், நீ கொஞ்சம் கீழே இறங்கி வா.
2 வருஷமா உன்னை சின்சியரா லவ் பண்றேன் சந்தியா. நீ மட்டும் சொல்லலைன்னா சத்தியமா குதிச்சிருவேன்.
சொன்னா கேளு.
நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். சீரியஸா சொல்றேன், நான் குதிச்சிருவேன்.
ஏதாவது சொல்லுடி, அவன் குதிச்சிட போறான்.
சொல்லு, என்ன லவ் பண்றேன் சொல்லு. சொல்லு சந்தியா, சொல்லு.
சொல்லுடி.
சொல்லு சந்தியா, சொல்லு.
அரவிந்த்,
சந்தியா, அவனை நீங்க லவ் பண்றேன்னு சொன்னீங்கன்னா நான் இங்க இருந்து கீழே குதிச்சிருவேன்.
நீ என்ன லவ் பண்ணனா குதிச்சிருவேன் சந்தியா. அவனை குதிக்க சொல்லுங்க பார்க்கலாம். உண்மையா சொல்ல சொன்னா நான் குதிச்சிருவேன். அப்ப இவ்வளவு நேரம் பொய் சொல்லியிருக்கான் பாருங்க. இதுல இருந்து நீங்களே தெரிஞ்சுக்கங்க, அவன் சாகிறதா இருந்தா இங்க எல்லாம் நிக்கணும். எவ்வளவு சேஃப்டியா நிக்கிறான் பாருங்க. சந்தியா, நான் குதிச்சிருவேன்.
3 மணி நேரமா இதே தான்டா சொல்லிக்கிட்டு இருக்கான். இவன் குதிக்க மாட்டான். வாங்கடா போலாம்.
அவனை லவ் பண்ணலன்னு சொல்லுங்க.
பிரபு, முதல்ல நீ கீழ இறங்கி வா.
அப்ப நானு
நீ இறங்குடா, இறங்கு, இறங்காட்டி போடா.
சிங்கே, டெல்லிக்கு நீ தனியா தான் போகணும்.
ஏய், என்னடா மரியாதை இல்லாம பேசுற?
என்னடா முறைக்கிற?
எங்க ஏரியால நான் அடிக்க ஆள் கூட்டு வரேன்.
முதல்ல பேச ஆள் கூட்டு வா, அடிக்கிறது அப்புறம் பார்க்கலாம்.
ஏய்
ஏற்கனவே பட்ட அசிங்கம்லாம் போதும், தயவு செய்து கிளம்பு.
படா பேர பாரு, ஹாப்பி ராஜ்.
பிரபு, நீ ஏன் குதிச்சிடுவேன்னு சொன்ன?
இல்லைங்க, இன்னைக்கு அரவிந்த் மிரட்டுறான்னு அவசரப்பட்டு நீங்க லவ் பண்றேன்னு சொல்லிட்டீங்கன்னா நாளைக்கு அதுவே உங்களுக்கு டார்ச்சர் ஆயிடும்ல. அதாங்க அப்படி செஞ்சேன்.
Thanks பிரபு, எனக்கு மைண்ட் கொஞ்சம் டிஸ்டர்ப்டா இருக்கு. நான் ஹாஸ்டல் கிளம்புறேன்.
ஒருவேளை அந்த பொண்ணு சிங்க லவ் பண்றேன்னு சொல்லியிருந்தா என்னடா பண்ணிருப்ப?
சத்தியமா குதிச்சிருப்பேன்டா.
என்னடா சொல்ற?
ஆமாடா, குதிச்சிருப்பேன்.
கேவலம் ஃபர்ஸ்ட் இயர் பையன் நம்ம கேங்கையே அசிங்கப்படுத்திட்டான்டா.
அவனை சும்மா விடக்கூடாது மச்சான்.
ஆமாடா, அவனை ஏதாவது பண்ணணும்டா. இல்லைன்னா காலேஜ்ல ஒரு பையன் நம்மள மதிக்க மாட்டான். குறிப்பா சந்தியா.
ஆமாடா.
என்னடா ரீசார்ஜ் எல்லாம் பண்ணாங்களாமே?
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
பிரபு எங்க?
பிரபு இன்னும் வரல.
சரி, வந்ததும் என்ன வந்து பிரேக்ல பார்க்க சொல்லு.
சரி சொல்றேன். இவ்வளவு பெரிய உருவம், என்ன யாராவது தேடுறாங்களா?
மச்சான், உன்னை எல்லாம் தேட வேணாம்டா, பார்த்தாலே தெரியும்டா. ஐயோ,
நான் உன்னை கேட்டேனா? நான் உன்னை கேட்டேனா? உன் வேலையை மட்டும் பாரு.
நேத்து வந்தா அவன் என்ன பார்க்கவே இல்ல. நீ சொன்னியா இல்லையா?
நேத்து அவன் வரவே இல்லைங்க.
இப்போ எங்க?
இன்னைக்கும் வரலங்க.
இன்னைக்கும் வரலையா? எங்க போயிருப்பான்? இன்னைக்காவது வந்தானா? நீ போய் பாத்தியா? யார்கிட்டயும் சொல்லாம அவன் எங்க போயிருப்பான்? அவனுக்கு வேற ஏதாவது ப்ராப்ளமா? எங்க போறோம் எங்க இருக்கிறோம்னு அவனுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு தோணல? அவன் கிட்ட போய் சொல்லு. இனிமே அவனே வந்து பேசினாலும் நான் அவன் கூட பேச மாட்டேன்.
Hello, நான் சந்தியாவோட அப்பா பேசுறேன். கொஞ்சம் சந்தியாவை கூப்பிடுங்க.
ஹலோ
அப்பா பேசுறேம்மா.
பிரபு. பிரபு, சென்னைக்கு எனக்கு ஒரு டிக்கெட் எடுத்துட்டு வரியா?
சென்னைக்கா? எதுக்கு?
ஃபாரின்லேருந்து ஒரு அலையன்ஸ் வந்திருக்கான். திடீர்னு அரேஞ்ச் ஆனதுனால மாப்பிள்ளை வீட்லேருந்து எங்கள் ஊருக்கு கூட வர முடியல. அதனால சென்னையிலே சித்தப்பா வீட்லயே வச்சு பொண்ணு பார்த்துடலான்னு அப்பா வர சொல்லிட்டாரு.
ஏங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? அப்ப ஏன் போறீங்க?
அப்பா வர சொல்லிட்டாரு, போய் தான் ஆகணும். நீ டிக்கெட் எடுத்துட்டு வந்துரு.
சந்தியாவும் என்ன லவ் பண்ணதுன்னு இத்தனை நாள் நினச்சிக்கிட்டு இருந்ததால நான் லவ்வை சொல்லாமலே இருந்தேன். ஒரு வேளை சந்தியா மனசெல்லாம் இருந்து லவ்வை சொல்லாததுனால சந்தியா என்னை விட்டு போயிருமோன்னு பயமா இருக்கு. அதனால நாளைக்கு டிக்கெட்டை கொடுக்கும்போது லவ்வை சொல்லிடலான்னு நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து முடிவு பண்ணோம். நாளைக்கு சந்தியா என் லவ்வை ஏற்றுக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஐயோ, கார்டு மறந்துட்டேனே. அண்ணா நிறுத்துங்க. என்னங்க?
டேய், எங்கடா போன? டைம் என்னாச்சு தெரியுமா?
சாரிடா, தூங்கிட்டேன்டா.
சரி வா, லவ்வ சொல்றேன்னு சொல்லிட்டு தூங்கிட்டானா. டேய் அங்கடா.
ஹலோ
போடா, கூப்பிடுறா.
ஹலோ
டேய் சத்தமா கூப்பிடுறா.
ஹலோ ஹலோ,
டேய் ஆல் the பெஸ்டா.
ஏங்க
டிக்கெட் எடுத்துட்டு வந்துட்டியா?
ஏங்க எவ்வளோ நேரம் பின்னாடி கூப்பிட்டே வரேன், நிக்காமலே வரீங்க?
கூப்பிட்டியா? எப்போ கூப்பிட்ட?
லைப்ரரியில இருந்து கூப்பிட்டு வரேங்க.
கேட்கவே இல்ல.
ஹலோ ஹலோன்னு கூப்பிட்டு வரேன், கேட்கவே இல்லைன்றீங்க.
ஹலோ ஹலோனா பசங்க தான் திரும்பி பார்ப்பாங்க, பொண்ணுங்க எப்படி பார்ப்பாங்க?
பின்ன எப்படிங்க கூப்பிடுறது உங்களை?
அக்கான்னு கூப்பிடு, இல்ல சந்தியா அக்கான்னு கூப்பிடு. கூப்பிடு பிரபு. என்ன வளர்ற?
அக்கா.
அக்காவா?
சரி டிக்கெட்டை கொடு. சாயந்தரம் என்ன பஸ் ஏத்தி விட வந்துரு. ஓகே?
டேய் பிரபு பாத்தியா?
பாக்கலடா.
எங்கடா போயிருப்பான்?
ஏய் கிளாஸ்ல பார்க்கலாம், சீக்கிரம் ஓடுறா.
டேய் சாம், கிளம்பிடா.
ஏய் என்னடா இங்கேயே காணோம்?
டேய் பிரபு பாத்தியா?
பாக்கலடா.
டேய் பாத்ரூம்ல இருந்தான்டா.
ஏய் வாடா வாடா.
டேய் என்னடா பண்ற?
அக்கான்னு சொன்னல, அதான் பெனாயில் ஊத்தி வாயை கழுவிட்டு இருக்கேன்.
நீ தான் அக்கான்னு கூப்பிட்டல.
அதான் வாயை கழுவிட்டல.
பின்னால வாய் கழுவிட்டா இல்லன்னு ஆயிடுமா? அவ சொல்லுண்டா நான் உன் ஆளுன்னு.
நான் லவ் சொல்லியிருந்தா அதுவும் சொல்லிருக்கும்டா.
அப்படி சொல்றது இருந்தா அவ ஏன்டா ஊருக்கு போனோம்? நான் இப்ப ஊருக்கு வரல, எனக்கு இப்ப கல்யாணம் வேணாம்னு சொல்லிருக்கலாம்ல.
நீ நினைக்கிறது நடக்காது மச்சான்.
டேய் விடுங்கடா.
சந்தியாவுக்கு அந்த மாப்பிள்ளை பிடிக்கக்கூடாது. சந்தியா கல்யாணம் வேணான்ட்டு வந்துடணும்.